வணக்கம். ஆடி மாத ஸ்பெஷல் பார்த்துட்டே வர்றோம். அதில் ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது ஆடி கூழ் தாங்க. ராகி மாவில் எப்படி கூழ் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சிடலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் கூழ் ஊற்ற போகிறீங்கன்னா இந்த ப்ராசஸை நீங்கள் வியாழக்கிழமை காலையிலேயே இந்த மாதிரி மாவு கரைச்சி வச்சிடணும். இந்த மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வியாழக்கிழமை ராத்திரியில் நீங்கள் ஒரு கப்பு ராகி மாவுக்கு 8 டம்ளர் தண்ணி நான் விடுறேன். எனக்கு வந்து கூழ் ரொம்ப தண்ணியாக இருக்கணும், ரொம்ப நேரம் நான் கிளற முடியாதுன்றதுனால தண்ணி அதிகமாக விடுறேன். நீங்கள் கம்மியாக கெட்டியமாக வேணும்னா தண்ணி அளவு குறைச்சிக்கோங்க. ஒரு கப்பு ராகி மாவுக்கு நான் 2 கைப்பிடி அரிசி நொய் எடுத்திருக்கேன். அதை விட்டு நல்லா கிளறணும். இந்த நொய் நல்லா வேகணும். இந்த அரிசி வெந்ததுக்கு அப்புறம்தான் நாம் ராகி மாவை சேர்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த அரிசி வேகாது. ஆனால் வெந்துருச்சான்றதை பார்க்கணும். இது ஒரு 15 நிமிஷம் ஆகும் உங்களுக்கு அரிசி வேகிறதுக்கு. ஸ்லோவில் சிம்மில் வச்சு மெதுவாக பொறுமையாக இது வேகட்டும். எனக்கு வந்து அடிகனமான பாத்திரம் இல்லாததுனால நான் குக்கரே எடுத்திருக்கேன். இப்போ அரிசி நல்லா வெந்துருச்சு, நொய் வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி இப்போ இதோட கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடலாம். சிம்மிலேயே தான் இருக்கணும். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் உங்களுக்கு நல்லா கெட்டி ஆகி வர்றதுக்கு. இது வந்து தண்ணி நிறைய விட்டுருக்கிறதுனால அடி பிடிக்காது, கெட்டிப்படாது. அதே மாதிரி நான் இப்போ உப்பு போடுறதே கிடையாது. மறுநாள் காலையில் நம்ம கரைக்கும் போது தேவையான அளவு வெங்காயம், உப்பு, கெட்டி தயிர், மோர் மிளகா, ஊறுகாயோடு இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, தேவாமிர்தமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி கையில் ஒட்டக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். அவ்வளோதாங்க, ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். அப்படியே மறக்காமல் VidhyaMinds like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். மறக்காமல் ஆடி மாதம் ராகி கூழ் செஞ்சு எல்லாருக்கும் கொடுங்க. அம்மன் அருளை நம்ம பெறலாம். Tata, bye bye.